மனசு கொந்தளிச்சு போயிருக்க சமயத்துலதான் மக்களுக்கு உண்மையாவே பத்திரிகையோடைய முக்கியத்துவம் தெரியும். சமீப காலமா நீங்க Facebookல, வாட்ஸ்அப்ல எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. என்னன்னா, ஊடகங்கள் எல்லாம் விலை போய்விட்டன, ஊடகங்கள் எல்லாம் இப்படி இருக்கு அப்படி இருக்கு, உண்மையை வந்து யாருமே எழுதுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட ஒரு குமுறல் இருக்கு. ஊடகங்கள்லாம் ஏன் விலை போய்விட்டன, என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு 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 என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டே போனோம் அப்படின்னா, மக்கள் வந்து ஊடகத்துக்கு கொடுக்கிற சப்போர்ட் ரொம்ப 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 கம்மியாகிட்டே வருது. இந்த எலெக்ஷன் போதோ இல்ல மக்களுக்கு வேற ஏதாவது ஒரு பேரழிவு வரும்போதோ, நோய் பேரழிவு அது மாதிரி எதை வேணா எடுத்துக்கோங்களேன், அப்படி வரும்போது அவர்களுடைய குறைபாடு என்னென்னலாம் இல்லைங்கிறதெல்லாம் அப்பதான் மக்கள் விழிச்சுப்பாங்க. அது வரைக்கும் சாப்பிட்டோம் போனோம் வந்தோம், அவங்களுடைய பரபரப்பு வாழ்க்கையில என்ன நடக்குது சமுதாயத்துலங்கிற அக்கறை யாருக்குமே வந்து கிடையாது. இது மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த பத்திரிக்கை அப்படி எழுதுறாங்க இப்படி எழுதுறாங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போலாம். ஏன் பத்திரிகை விலை போகிறது அப்படின்னா, மக்களுடைய, திருப்பி திருப்பி சொல்ற, மக்கள் சக்தி, மக்களுடைய சப்போர்ட் வந்து நல்ல பத்திரிகைகளுக்கு கிடைப்பதில்லை. ஏன் கிடைப்பதில்லை அப்படின்னா, வாசிக்கிற பழக்கம் வந்து இப்ப நிறைய வந்து இல்ல யார்கிட்டயுமே. அதுவும் இப்ப குறிப்பா இளைஞர்கள் கிட்ட வாசிக்கும் பழக்கமே கிடையாது. உங்ககிட்ட நான் சொல்லலை, ஏன்னா நீங்க எல்லாம் வந்து இலக்கிய மேதைகள், வாசிச்சு நீங்க எத்தனையோ புத்தகங்கள் எழுதிருக்கீங்க. அவர் சந்திரசேகர் சார் சொன்ன மாதிரி இது சிறிய மேடை, உண்மையா இங்க உட்கார்ந்து இருக்கவங்க தான் நீங்க எல்லாம் பெரிய மேடை, நீங்க எல்லாம் தான் வந்து இதோட இது.
மேடையில் இருக்கிறவங்க சிறப்பு செஞ்சிடலாம். அதுக்குரிய துண்டெல்லாம் எடுத்து வச்சிருங்க.
பட் இது என்ன காரணங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். இந்த வாசிப்பு வந்து ஏன் குறைவா இருக்கு இப்போ அப்படின்னு பார்த்தா, நீங்க எல்லாமே பாருங்க, ஒரு இன்விடேஷன் இருக்கட்டும், தமிழ்ல வந்து பெருசா அழகா ஒண்ணு வரும், நம்ம அதுல ஈஸியா வந்து ஒரு தம்ஸ் அப் போட்டுட்டு போயிடுவோம், பதில தான் அப்படி கிளாப் பண்ணிட்டு போயிடுவோம், ஒரு பூ வச்சுட்டு போயிடுறோம். நம்மெல்லாம் வந்து முன்னாடி மாதிரி இப்போ ஆதி காலத்துல வந்து இந்த மொழியெல்லாம் வரத்துக்கு முன்னாடி, இந்த எழுத்து இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு டிசைன்ல போட்டு எல்லாம் பரிபாஷை பண்ணிக்கிட்டாங்களோ அது மாதிரிதான் இப்போ நம்ம எல்லாம் வந்து கிட்டத்தட்ட பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மக்கள் வாசிக்கணும் அப்படின்னு நினைச்சு உண்மையை எழுதக்கூடிய பத்திரிகையை ஆதரித்தார்களே ஆனால் பத்திரிகை நடத்துறது வந்து சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இது விலை போறது அப்படிங்கறத விட அவங்களால நடத்த முடியல. இன்னைக்கு எத்தனையோ பெரிய பெரிய பத்திரிகைகள், நல்லா ஓடிக்கொண்டிருந்த பத்திரிகைகள் எல்லாம் வந்து அச்சடிக்க முடியல. கேட்டா எவ்வளவு பிரிண்ட் மேடம் போடுறது, எங்களால அச்சடிக்க முடியல, இ பேப்பர் அப்படின்னு போயிடுறாங்க. இந்த இ பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது போய் எல்லா வாட்ஸ்அப்ல வருது, அதுல 94 பக்கங்கள் யாராவது படிக்கிறாங்களான்னு கேட்டா கிடையாது.
இதுல இன்னொரு பிரச்சனை வேற இருக்கு. ஏப்பா பக்கம் பக்கமா போட்டா யாருங்க படிக்கிறது, ரெண்டே வரியில போடுங்க அப்படின்னா திருக்குறள் தான் போட முடியும் இல்லையா? திருக்குறளாவது சரியா படிச்சு புரியுதா அப்படின்னு கேட்டா புரியவே புரியாது. ஒரு திருக்குறள் எடுத்துக்கிட்டா இன்னைக்கு அவங்கவுங்க என்ன கருத்து அந்த திருக்குறளுக்கு வருதோ அதெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க ஒரு குறள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு 10 கருத்து 10 அறிஞர்கள் கொடுக்குறாங்க. எதை எடுத்து ஃபாலோ பண்றது? அப்ப ரெண்டு வரியில சொன்னா எல்லாமே புரிஞ்சிடுமா? இந்த சமுதாயத்துல எவ்வளவு அவலங்கள் இருக்கு, அது ரெண்டு வரியில சொன்னா பார்த்துட்டு அப்படியே போயிட போறீங்க, அவ்வளவுதானே. அதனால படிப்பதற்கு மக்களுக்கு பொறுமை இல்லை, இது ஒரு சாரார். இதெல்லாம் விட என்ன, பத்திரிக்கை எல்லாம் எப்படி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, நீங்கெல்லாம் எங்களை விலைக்கெல்லாம் வாங்க வேண்டாம், நாங்களே சில பேருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படி பார்த்திருக்கீங்கல்ல பத்திரிகை எல்லாம். இப்ப அப்படி ஆயிடுச்சு. சில ஊடகங்கள் விலைக்கு வாங்கப்படுகின்றன, சில ஊடகங்கள் வந்து இவங்களே சப்போர்ட் பண்ணி கேட்பாங்க மறைமுகமாக, அப்படி சில ஊடகங்கள் இருக்குன்னு. இதெல்லாம் எப்போ வந்துச்சுன்னா இப்ப போச்சு பாருங்க இந்த எலெக்ஷன். இந்த எலெக்ஷன்ல வந்து பெரிய பெரிய பத்திரிகைகள்லாம் நடுநிலை இல்லாம நிறைய எழுதும் போது நமக்கு ஈஸியா புரியுது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அவலங்கள்லாம் குறையணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா மக்கள் சக்தி தான், மக்கள் தான் மாறணுமே தவிர சும்மா எல்லாரையும் அவங்க மாறணும் இவங்க மாறணும் அப்படின்னு எல்லாம் சொல்றதை விட ஒரு நல்ல பத்திரிகை எத்தனையோ இருக்கு. சுதந்திரமா எழுதுற பத்திரிகை, உண்மையை எழுதுற பத்திரிகை, கொள்கையை விட்டு கொடுக்காத பத்திரிகைகள் எத்தனையோ இருக்கு. லாபம் பார்க்காம பொதிய மின்னலே எடுத்துக்கங்களேன், என்ன பெருசா அதுல வந்துரும். ஒவ்வொரு வாட்டி பிரிண்ட் பண்றது எவ்வளவு பெரிய கஷ்டம். இருந்தாலும் 24 ஆண்டு, இன்னைக்கு 24 வருஷம், இதுக்கு நடுவுல நிறைய போட்டிகள், பரிசுகள், அதுக்கப்புறம் கவிஞர்களை ஊக்குவிக்கிறது, இலக்கியவாதிகளை ஊக்குவிக்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து இவங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் செய்யறாங்க. இன்னும் பெரும்பான்மையானவர்கள், அதாவது இன்னும் நிறைய வச்சிருக்கவங்க எல்லாம் இதை செய்யணும், எடுத்து செய்ய ஆரம்பிச்சா உண்மையா பத்திரிகை இந்த வேலை போகிறதெல்லாம் நின்று போயிடும். ஆனா அவங்க எல்லாம் அதை செய்யறது கிடையாது. இவ்வளவு சூழ்நிலையிலையும் இந்த மாதிரியான ஒரு கஷ்ட காலத்திலையும் வசீகரன் அவர்கள் வந்து இவ்வளவு நம்மளெல்லாம் இன்னைக்கு இங்க உட்கார வச்சு விருதாளர்கள், கவிஞர்கள், அப்புறம் பேச்சாளர்கள், எங்களை மாதிரி சேவை பண்றவங்க எல்லாரையும் ஒண்ணு கூடி வச்சு எல்லாம் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதனால அவருக்கு ஒரு பெரிய கரகோஷத்தை நீங்கள் எல்லாம் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வாசிப்பு வாசிப்பு அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒரு நிகழ்வு வந்து ஒரு படிச்சுட்டு வந்த ஒரு புத்தகத்துல எனக்கு ஞாபகம் வந்தது. 1931ன்னு நினைக்கிறேன். ஆமா, அப்போ வந்து ஒரு நிகழ்வு, இது உண்மையான நிகழ்வு, நான் படிச்சேன். இது வந்து லாகூர் சிறை. இந்த லாகூர் சிறையில வந்து ஒரு 3 கைதிகள் மறுநாள் காத்தால வந்து அவங்களை தூக்குல போட போறாங்க. அந்த 3 கைதிகளும் வந்து ரொம்ப அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. அதுல ஒரு கைதி மாத்திரம் என்ன பண்றாரு, ஒரு புத்தகத்தை எடுத்து ரொம்ப சீரியஸா படிச்சுக்கிட்டு இருக்காரு. நாளை காத்தால அவருக்கு தூக்கு, ஆனா நாளைக்கு ஏதோ அந்த புத்தகத்துல இருந்து அவரை கேள்வி கேட்க போற மாதிரியும், நாளைக்கு எக்ஸாம் எழுதி 100க்கு 100 மார்க் வாங்க போற மாதிரியும் அவருக்கு ஒரு நினைப்பு. அதனால ரொம்ப சீரியஸா படிச்சுக்கிட்டு இருக்காரு.
மறுநாள் காலையில தூக்குன்னு இருந்தாலும் அன்னைக்கு ஒரு 7 மணி 8 மணி அளவிலே வந்து அந்த மருத்துவர், அதுக்கப்புறம் வந்து ஜட்ஜு, போலீஸ் எல்லாரும் அவங்களோட சிறையை, அவங்க இருக்கிற அறையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டக்க வந்து பாக்குறாங்க. பார்த்தவங்களுக்கு எல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னப்பா நாளை காத்தால தூக்குல தொங்க போறோம், ஒரு அதிர்ச்சி ஒண்ணுமே இல்லை, அவங்க எல்லாம் பாட்டுக்கு இருக்காங்க, அது இவர் ரொம்ப சீரியஸா புத்தகத்தை படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வராரு. 3 பேரும் வெறும்னு சிரிக்கிறாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க சிரிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல, நாளைக்கு காத்தால உங்களை தூக்குல போடணுங்கிற செய்தி வந்து இப்ப ப்ரீபோண்ட் ஆயிருக்கு, இன்னைக்கு ராத்திரியே உங்களை போட சொல்லிட்டாங்க, அதுக்குதான் இப்பயே வந்து மருத்துவ பரிசோதனை பண்ணிவிட்டு உங்களை போட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல அந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தவர் வந்து வாசிச்சுட்டு மூடி வச்சுட்டு சொல்றார், ரொம்ப சந்தோஷம், இந்தியாவை வந்து அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறது, அதற்காகத்தான் நாங்கெல்லாம் போராடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், இது வந்து நாளை காத்தால வரைக்கும் அந்த அடிமைத்தனம் வேணாம், இன்னைக்கு ராத்திரியே உனக்கு விடுதலை கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள்லாம் என் மீது ரொம்ப கருணை வச்சு எனக்கு செய்யறாங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் வந்து அந்த தூக்கிலிடுற இடத்துக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போக முன்னாடி கேக்குறாங்க, உங்களோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு. அந்த புத்தகம் வாசித்து கொண்டிருந்தவர் சொல்றாரு, நாங்க வந்து எந்த தப்பும் பண்ணல, நாங்க தேச துரோகி இல்லை, நாங்க வந்து என் நாட்டை வந்து அடிமையா இருக்குங்கிறதுக்காக போராடி கொண்டிருக்கிறோம், அதனால எங்களை 3 பேரையும் நிக்க வச்சு நெஞ்சில சுடுங்கள், நாங்க வந்து சந்தோஷமா செத்து போவோம், நாங்க ஏதோ தப்பு பண்ண மாதிரி என்னை தூக்குல போடாதீங்க அப்படின்னு ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறாரு. அதுக்கு அவங்க எல்லாம் வந்து டிஸ்கஸ் எல்லாம் பண்ணிட்டு, இல்லைங்க அதெல்லாம் பண்ண முடியாது, வேற ஏதாவது தூக்குல தான் போடுவோம், வேற ஏதாவது ஆசையா இருந்தா சொல்லுங்க. அப்ப அவர் சொல்றாரு, சரி வேண்டாம், எங்க 3 பேரோட இந்த கண்ணை நாங்க சாகவை கண்டு பயப்படவில்லை, இந்த கண்ணெல்லாம் வந்து நீங்க கட்டாதீங்க, நாங்க வந்து என்னோட தாய் மண்ணு இருக்கு, அந்த மண்ணை பார்த்துக்கிட்டே நான் செத்து போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி என்று அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றி விட்டு அன்னைக்கு ராத்திரி அவங்க 3 பேரையும் வந்து அந்த கருப்பு துணி இல்லாம தூக்கிலிட்டார்கள். அவர்களும் வந்து நம்ம பாரத பூமி அன்னை அவங்களை பார்த்துக்கிட்டே கீழே பார்த்துக்கிட்டே வந்து அவர் உயிர் தியாகம் செய்தார்கள். அந்த 3 பேர் யாரு அப்படின்னா பகத்சிங், ராஜகுரு, இன்னொருத்தர் தேவ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும். அது மாதிரி அந்த அந்த புத்தகத்தை உட்கார்ந்து ஒருத்தர் படிச்சுக்கிட்டு இருந்தார் சிறைச்சாலைன்னு சொன்னேன் இல்லையா, அவர் பகத்சிங். அவர் வந்து புரட்சியும் அரசும் என்று லெனின் எழுதிய புத்தகத்தை தான் அன்று படித்துக் கொண்டிருந்தார். அதாவது தனக்கு தூக்குல போட போறோம்னு தெரிஞ்சும் அரசும் புரட்சியுங்கிற அந்த புத்தகத்தை வந்து லெனின் எழுதிய புத்தகத்தை வந்து ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிற மாதிரி படிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவங்க வாசிப்புடைய முக்கியத்துவம், அந்த புத்தகத்தை வந்து படிக்க வேண்டும் கடைசி உயிர் போற வரைக்கும். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, உயிர் பிரிஞ்சு போனா கூட மீதி எல்லாம் மறந்து போயிடும், ஆனால் அந்த அறிவு இருக்கு பாத்தீங்களா, இந்த ஜென்மத்துல நம்ம என்னெல்லாம் படிச்சு லோட் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த அறிவு நிச்சயமா அடுத்த ஜென்மத்துக்கும் டிரான்ஸ்லேட் ஆகுங்கிறாங்க.
இதுவும் பரவாயில்ல. வாசிப்பு தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அறிஞர் அண்ணா அவர்கள் நாளைக்கு உயிரோட இருக்க போறோமா இல்லையா அப்படின்னு தெரியும் போது, அவருக்கே தெரியாது நாளைக்கு இருப்போமா இல்லையான்னு. ஆனாலும் அவர் ஒரு புத்தகத்தை எப்படி முடிச்சு, நாளைக்கு உயிரோடு இருப்போமா இல்லையான்னு தெரியாது, ஆனா இது முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்தாராம். அதே மாதிரி இவரு கவி சச்சிதானந்தம் அவர்கள் சாகும் போதும் நான் தமிழ் படித்து சாக வேண்டும், அப்பதான் என்னுடைய சாம்பலையும் அந்த தமிழ் மணக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவ்வளவு பெரிய அறிஞர்கள் எல்லாம் வந்து இந்த வாசிப்பு தன்மையுடைய முக்கியத்துவத்தை நம்ம சொல்லும் போது நம்ம எல்லாம் நிச்சயமா வந்து ஒரு நாளைக்கு ஒரு அரை பக்கமாவது, உங்களை சொல்லலைங்க, இப்ப வர இளைஞர்களை சொல்றேன், நீங்க எல்லாம் புஸ்தகம் ஒரு 5-6வது படிப்பீங்க, நான் என்னையா சொல்லிக்கிறேன், மாதத்துக்கு ஒரு புத்தகம் தான் என்னால படிக்க முடியுது. அதனால வாசிப்பு தன்மை வந்து கண்டிப்பா மக்களிடையே இருக்கணும்.
Subscribe Minnal Kalaikoodam.